அந்த கிட்டத்தட்டத்திலுமே விவசாயிகள் தெரிவிக்கப்பட்டது ஒரு நாளைக்கு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் எடை போடுறாங்க இந்த எடை போடவே இல்லை அதனால நாங்கள் கொண்டு வந்த மூட்டைகள்லாம் நாங்கள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள்லாம் அப்படியே கிடக்குது நெல்மணிகள்லாம் கூச்சி வச்சிருக்கிறோம் கொள்மல் செய்யவே இல்லை இன்றைக்கு அதிகாரிகளை கேட்டால் அதிகாரிகள் சொல்வது ஏற்கனவே இருக்க நேரடி கொள்முதலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை லாரி மூலமாக குடோனுக்கு எடுத்து சென்று அடுக்கினால்தான் இந்த டிபிசியில் விவசாயிகள் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அடுக்க முடியும் இந்த ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டதே இன்னும் அந்த டிபிசி சென்டர்லேயே அப்படியே இருக்கிற இடத்துல கொள்முதல் செஞ்சா அதை அடுக்க இடமில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசுகின்ற பொழுது பிரச்சனை எடுத்து சொன்னேன் இன்றைக்கு விவசாயிகள் பதினைந்து நாட்களாக நான் சட்டமன்றத்தில் பேசியது பதினைந்து நாட்களாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த நெல்லை இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினத்தில் சாலை ஓரமாக குவித்து வைத்திருக்கின்றார்கள் அதோட நேரடி நெல் கொள்முதலுக்கு முன்பாக திறந்த வெளியிலே இன்றைக்கு நெல்மலையிலே குவித்து வைத்து மலையிலே அந்த நெல்மணியெல்லாம் உழைத்து வீணாக்கப்பட்டு வீணாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு துரிதமாக வேகமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு திறந்த வெளியில் குவித்து வைக்கின்ற குவித்து வைக்கப்பட்டுள்ள அந்த நெல் மூட்டைகளை எல்லாம் நீங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று நான் அரசிடம் வலியுறுத்திய போது மாண்பு உணவுத்துறை அமைச்சர் குறிப்பிடுகிறார் நாங்கள் வேகமாக துரிதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன் நான் நேரடியாக போய் சென்று பார்த்தேன் என்றெல்லாம் சொன்னார் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதலத்திலும் தினந்தோறும் ஆயிரம் மூட்டைகள் எடை போடப்பட்டது அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்டு மூட்டை தான் எடை போட்டு இருந்தாங்க அண்ணா திமுக ஆட்சியில் கூடுதலான மூட்டைகள் எடை போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலுக்கு சென்று காட்டூர் பயிலுக்கின்ற ஒரு லோன் வேண கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு நான் இருந்து தொள்ளாயிரம் கொள்முதல் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாய செய்கிறோம் என்ற ஒரு தவறான கருத்தை ஒரு பொய்யான கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறோம் இது விவசாயிக்கு விரோதமான செயல் இது கண்டனத்துக்குரிய இன்றைக்கு இரவென்றும் பகலென்றும் பாராமல் சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றது இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்துத்தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற இந்த இடத்திலே நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க சில பெண்மணி அழுகிறார் நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன் இந்த நகையெல்லாம் அடமான தான் அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரி நடவு செய்து அறுவடை செய்து அந்த தென்மணி கொண்டாந்து குவித்து வச்சிருக்கிறேன் இருபது நாட்களாக இன்றைக்கு நான் கொள்முதல் செய்கிறேன் நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முனத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிறோம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுக்கிறோம் இன்னும் கொள்முதல் செய்யாத ஒரு சூழ்நிலை இருக்குது நில எல்லாம் போச்சு இன்னும் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ற கதறுகின்ற காட்சிய தொலைக்காட்சியிலேயே நீங்க படம் முடிச்சிருக்கீங்க கண்ணீர் விட்டு அழுகிறார்கள் இது மிக கொடுமையான செயல் எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்றோம் ஆனா உணவு உற்பத்தி பெருக்குனா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிட நெல்லை கொள்முதல் செய்யாதது ஒரு கையிலாகாத தனமாகத்தான் நான் பார்க்கிறோம் எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறாங்க ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மேலே நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகளாக மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறோம்